ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்ன. வைங்க சேர கீழே வைங்க. முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க. இறங்குடா இறங்கு.
நண்பர்களே, நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வா, அப்படியே வா, கவுரு, அப்படியே வா.
அனைவரும் தயவு செய்து அமரணும்.
ஈபி பாக்ஸ் அப்படியே நான் திறந்து விடுறேன், வா, அப்படியே வா, அப்படியே வா, ஈபி அப்படியே வா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்.
ஏய் அப்படியே வாடா, அப்படியே வாடா, அப்படியே வா, அப்படியா, ஏய் அப்படியே வாடா. பையா, that side you please go.
போட்டு ஆரம்பிச்சிருவோம், இல்லைன்னா முடியாது. அனைவரும்
இருக்கிறார். தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு, இறங்கு, கொஞ்சம் இறங்குங்க. எல்இடி லைட் கொஞ்சம் இறங்கிடுங்க. கரண்ட் கரண்ட் கிட்டலாம் போகாதீங்க. கொஞ்சம் தயவு செய்து அது கிட்டலாம் நிக்காதீங்க. ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க. தயவு செய்து ஸ்பீக்கர் கிட்டலாம் யாரும் நிக்காதீங்க. எல்இடி அதுகிட்டயும் நிக்காதீங்க. டிவி கிட்ட நண்பா அங்க பாரு, நீ விசிறிக்கினே இருக்கிற பாரு, கொஞ்சம் இப்படி வா, ஃபேனு கிட்ட வா, கொஞ்சம் தயவு செய்து வா. கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து உக்காருங்க. கொஞ்சம் தயவு செய்து. இது வந்து பூத் கமிட்டி கருத்தரங்கம். இதுல பூத் விஷயமாக சொல்லப்படுகிற விஷயத்தை நீங்க உள்வாங்க வேண்டும். யாரும் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் முன்ன பின்ன வராதீங்க. உங்க கூட தான் வந்து இங்க இருப்பாரு தளபதி. அதனால தயவு செய்து அங்க நிக்காதீங்கப்பா. சேர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இப்படி வந்துரு, கொஞ்சம் நவுந்து இப்படிலாம் அந்த மேலாம் நிக்காதீங்க. இப்படி வந்து சேர்ல உட்காருங்க. அங்க சேர் இருக்குது, உட்காருங்க.
மீடியாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஒழுக்கமா இருக்கணும். இதே மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஏன்னா நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதே மாதிரியே இதே மாதிரியே கொஞ்சம் தயவு செய்து, உண்மையாகவே இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாரும் தெருவுக்கு பத்து பேருன்னு சொல்லி வர்றாங்கன்னா அதுதான் உண்மையான தமிழக வெற்றி கழகம். இத நீங்க அப்படியே இதே மாதிரி அமைதி காமிச்சீங்கன்னா போதும், மூணு மணி நேரம். அதனால தயவு செய்து அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா, கொஞ்சம் இறங்கு.
பின்னாடி சேர் இருக்கு, சேர் இல்லாதவங்க நீங்களே எடுத்து போட்டுக்க சொல்லுங்க.
பின்னாடி சேர் இருக்குது, சேர் ஓணுன்றவங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம். சேர்ல உக்காருங்க, தயவு செய்து, தயவு செய்து சேர்ல உக்காருங்க. வீரா, தொப்பி போட்டுங்கிறது நீ தானே, கொஞ்சம் நவுந்து அப்படி வா. கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் உக்காரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பவுன்சர் சார், சோப்பு பனியன் போட்டுன்னு இருக்கிறீங்கல்ல, அவங்கள எல்லாரும் கொஞ்சம் உட்கார சொல்லுங்க. ஜன்னல் பக்கமா பார்க்காதீங்க, தலைவர் இந்த பக்கம்தான் வருவாரு, அதனால நீங்க அந்த பக்கம் பார்க்காதீங்க. எல்லாரும் இப்படி வந்துருங்க. உக்காந்துட்டீங்கன்னா போதும், உக்காருங்க. ஸ்கிரீன்ல தெரிவாரு, நேரா இங்க இருப்பாரு, உங்களோட வருவாரு. நீங்க எல்லாம் அமைதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வருவாரு. அதனால தயவு செய்து இதே அமைதியை நீங்கள் காக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Every picture here has its own kutti story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box.
fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.